அட, இந்த மரத்துல எவ்வளோ பழங்க இருக்கு, ரெண்டு பழங்களை பறிச்சு நம்ம ஜனங்களுக்கு கொடுக்கறேன் அப்படின்னு கோவிந்த மரத்துல ஏறி ரெண்டு பழத்தை பறிச்சான். மறுபடியும் இன்னும் ஒரு பழம் பெருக்கலாம் அப்படின்னு மறுபடியும் மரத்து மேல ஏறி கோவிந்து கால் தவறி அந்த மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான். ஐயோ அம்மா, யாராவது இருக்கீங்களா, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாரும் அவனோட சத்தத்தை கேட்டு அங்க வந்தாங்க. அட கோவிந்து, என்ன ஆச்சு? ஐயோ, இந்த மரத்துல ஏறி ரெண்டு பழங்களை பெருக்கலான்னு பார்த்து ரெண்டு பழங்களையும் பெரிச்சு கீழே போட்டுட்டேன். மறுபடியும் இன்னொன்னு பெருக்கலான்னு பார்க்கும்போது கீழே விழுந்துட்டேன். சரி சரி, நான் போய் உனக்கு மருந்து கொண்டு வரேன். டே அப்பி, நான் வர வரைக்கும் கோவிந்த பத்திரமா பாத்துக்கடா. ஆ சரி மாமா. அத்தை, நீங்க போய் கோவிந்துக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வாங்க, அவன் எப்ப சாப்பிட்டானோ என்னவோ. ஆ சரிப்பா அப்பி, நான் அவனுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் நீ அவனை பத்திரமா பாத்துக்கோ. இப்படி அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரா போய் கோவிந்துக்கு தேவையான சேவைங்களை செஞ்சாங்க. அதுக்குள்ள வைத்தியர் அங்க வந்தாரு. டே அப்பி, இந்த கோவிந்துக்கு ஒரு அடி பட்ட உடனே எல்லாருமே பதறி போய் அவங்க கையில ஆன உதவிய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த ஊரு ஜனங்க எல்லாரும் வேற எங்கேயாவது பிரிஞ்சு போலான்னு எப்படி முடிவெடுத்தோம்? நம்ம கோவிந்துக்கு அடிபட்ட உடனே நம்ம எல்லாரும் துடிச்சு போய் அவனுக்கு சேவைங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரும் இந்த காட்டை விட்டு பிரிஞ்சு போலான்னு முடிவெடுத்தது வேண்டாம் மாமா. நம்ம எல்லாரும் இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கலாம். டே அப்பி, சித்தைய மாமா, நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம எல்லாரும் இந்த காட்டை விட்டுட்டு எங்கேயாவது போறோமா? டே கோவிந்து, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. முதல்ல உன் உடம்பு குணமாயி வா, அதுக்கப்புறம் பேசலாம். டேய், அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல விஷயத்த சொல்லுங்கடா. டேய், ஒரு நாள் நீ காட்டுக்கு போயிருந்த, அப்பதான்டா இது எல்லாமே நடந்தது. ஒரு நாள் அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த ஊரு ஜனங்களோட கஷ்டத்தை பத்தி எல்லாரும் பேசி ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக அந்த ஊரு பஞ்சாயத்துக்கிட்ட சேர்ந்தாங்க. இன்னும் நம்ம எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி செய்யறது? எங்க அப்பா செஞ்ச வேலைய நான் செய்யறது, நான் செஞ்ச வேலைய என் பையன் பண்றது. ஆமா மாமா, நம்ம காலையில எந்திருக்கிறோம், அதுக்கப்புறம் காட்டுக்கு போறோம், காட்டுல கிடைக்கிற பழங்களெல்லாம் கொண்டு வந்து சாப்பிடுறோம். காட்டுல எதுவுமே கிடைக்கலன்னா விவசாயம் பண்ணி பொழைக்கலான்னு விவசாயத்தையே நம்பி இருக்கிறோம். இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நம்ம எல்லாரும் இப்படியே இருக்கிறது? என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா அப்பி, நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறது, நம்ம பசங்களும் அதே கஷ்டத்தை தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் அவங்கவுங்க வழிய பாத்துக்கிட்டு போறதுதான் நல்லதுன்னு தோணுது. ஆனாலும் நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்.
ஆமா ஆமா, நல்ல யோசனை. இப்படி ஊரு ஜனங்க எல்லாரும் அவங்கவுங்க வழிய பாத்துக்கலாம்னு முடிவெடுத்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாரும் யார் யாரு எந்தெந்த வேலையை செய்யறதுன்னு பேசி முடிவெடுத்தாங்க. வேண்டாம், நம்ம யாரும் எங்கேயுமே போறது வேண்டாம், எல்லாரும் இதே ஊர்ல இருக்கலாம். நீங்க எல்லாரும் போய் நம்ம கிராம தேவதை போலோரம்மாவுக்கு பூஜை பண்ணுங்க. அந்த தாயை நம்மளுக்கு நல்ல வழிய காட்டுவாங்க. நீங்க குணம் ஆனதுக்கு அப்புறம் போலாம். மாமா இங்க பாருங்க, எனக்கு குணமாவ கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலேயே ஆகும். நீங்க போய் பண்ணிட்டு வாங்க. இல்ல கோவிந்து, நீ வந்தாதான் சரிப்பட்டு வரும். எல்லாம் உனக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் போலாம். இப்படி அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே கோவிந்தனை அவங்களோட கண்ணுக்குள்ள வச்சு தாங்கிக்கிட்டு அவன் குணம் ஆகுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கோவிந்தும் ஒரு வாரத்துல நல்லபடியா குணமாயிட்டான். இப்படி அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து கிராம தேவதைக்கு பூஜைக்கு தேவையான பழங்க, பூ, இப்படி நிறைய பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்குள்ள போய் கிராம தேவதையோட பூஜை ஆரம்பிச்சாங்க. அம்மா தாயே போலேரம்மா, நாங்க எங்களுக்குள்ள நாங்களே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதனால எங்களுக்கு மத்தவங்க உதவி இல்லாம நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா வெளியூர் போய் மருந்து வாங்க வேண்டியதா இருக்கு. பசங்களை படிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஊருக்குள்ள ஸ்கூலே இல்ல. சரி, பசங்களை பக்கத்து ஊர்ல கூட்டிட்டு போய் படிக்க வைக்கலான்னு பார்த்தா நடுவுல ஆறு இருக்கிறதுனால பசங்க பயப்படுறாங்க. இந்த ஊரை விட்டு எப்படியாவது நாங்க போலான்னு பார்த்தா எங்க மனசும் கேட்க மாட்டேங்குது. நீதாமா எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து அந்த கிராம தேவதை கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்படி அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே உங்களோட கஷ்டத்தை கிராம தேவதை கிட்ட முறையிட்டு வேண்டிக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு நாள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், இங்க பாருங்க ஜனங்களா, படிப்பறிவே இல்லாத இந்த கிராமத்து ஜனங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு வேலைய படிச்சிருப்பீங்க. அதனால உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய உங்க பசங்களுக்கும் படிச்சு கொடுங்க. உங்க உங்க பசங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வேலைய அவங்களுக்கு சரியான ரூபத்துல கத்து கொடுங்க. அப்போ இந்த ஊருக்கு நான் என்ன செய்ய இருக்கிறேனோ அதை நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு ஆகாயத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஊரு ஜனங்க எல்லாரும் அந்த வார்த்தையை கேட்டு, பாத்தீங்களா, நம்ம நேத்து முந்தா நேத்து தான் அந்த கிராம தேவதைக்கு பூஜை பண்ணோம். இன்னைக்கு நம்ம கிராம தேவதை நம்மளுக்கு புதுசா எதுவோ சொல்ல வராங்க. அதனாலதான் இனிமே நம்ம வேலைய நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இதனால நம்மளுக்கு நல்லதே நடக்க போகுது. ஆமா ஆமா, இனிமே நம்ம பசங்களுக்கு நம்ம வேலையை கத்து கொடுக்கலாம். இதுக்கப்புறம் இதே வேலையாதான் நடக்கணும். இப்படி அந்த ஊரு ஜனங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைய அந்த ஊரு ஜனங்களுக்கு கத்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சுமார் ரெண்டு மாசங்களாச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மறுபடியும் ஆகாயத்திலிருந்து அந்த குரல் மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சது.
இந்த கிராமத்து ஜனங்களுக்கு படிப்பறிவே இல்லைனாலும் நீங்க உங்க வேலைய செஞ்சு முடிச்சிருக்கீங்க. உங்க தர்மத்தை நீங்க சரியான வழியில கொண்டு போக முடிவெடுத்திருக்கீங்க. இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. கூடிய சீக்கிரம் உங்க கிராமத்து ஜனங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. எல்லாருமே சந்தோஷமா இருங்க. இப்படி ஆகாயத்துல வந்த அந்த குரல் மறைஞ்சு போச்சு. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த கிராம தேவதையே நேரா வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்களா மாமா, நம்ம தாய் நம்மள காப்பாத்திட்டா. நம்ம யாருமே இந்த ஊரை விட்டு போக வேண்டிய அவசியமே இல்ல. ஆமா கோவிந்து, அந்த தாய் நம்மள காப்பாத்திட்டா. நம்ம ஒத்துமையா இருக்கிறது தான் நம்மளுக்கு பலம். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த கிராமத்துக்கு பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசருங்க வந்தாங்க. கிராமத்து ஜனங்க இந்த கவர்மெண்ட் ஆபீசருங்களை பார்த்து ரொம்பவே பயந்துட்டாங்க. அட, யார் இவங்க பெரிய பெரிய ஆபீசருங்கெல்லாம் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்மள இந்த ஊரை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லுவாங்களாம். என்ன பண்றது இப்போ? கவலைப்பட வேண்டாம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் நம்ம எல்லாரும் துணிஞ்சு நிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ஊர் பெரிய மனுஷனை பார்க்க வந்தாங்க. இங்க பாருங்க ஐயா, உங்க கிராமத்தோட நல்லதுக்காக இந்த ஊரை நாங்க சரி பண்ணலான்னு வந்திருக்கோம். அதனால நீங்க எங்களுக்கு இங்க இடத்த விட்டு கொடுக்கணும். அப்ப அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் முன்னாடி வந்து நின்னு, இந்த கிராமத்து ஜனங்களுக்கு படிப்பறிவு இல்லைனாலும் ரொம்ப திறமசாலிங்க. இவங்க செஞ்சிருக்கிற பொருளுங்க ரொம்ப நல்ல பொருளுங்க. படிப்பறிவு இல்லாத ஜனங்க இல்ல. அதுவும் இல்லாம இவங்க யாருமே காட்டுவாசிங்க இல்ல. இவங்களுக்குள்ள அருமையான திறமைங்க இருக்கு. இவங்க செய்யற மண் பொம்மைங்க, பானைங்க, துணிங்க பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. உங்க பண்ற ஆயுர்வேத மருந்து கூட ரொம்ப நல்ல மருந்துங்க. இந்த ஊரு ஜனங்களுக்கு இவ்வளோ பெரிய பெரிய டேலண்ட்டுங்க இருக்கா? இது ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயம் சார். இவங்க எல்லாரையுமே நம்ம பிரிச்சுட்டா இவங்களுக்குள்ள இருக்கிற திறமை கூட பிரிஞ்சு போயிடுங்க சார். அதனால இவங்களை யாரையுமே பிரிக்காம ஒன்னாவே வாழ விடணும். அதனால இவங்க ஒன்னா வாழணும் அப்படின்னா எல்லாரும் இந்த ஊர்ல தான் இருக்கணும். சரி சரி, இந்த ஊரு ஜனங்களோட முன்னேற்றத்துக்காக அவங்கள இந்த ஊர்லயே இருக்க வச்சு இந்த ஊரோட முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த ஊரு ஜனங்களை எந்த காரணத்து கொண்டும் இந்த ஊரை விட்டு வெளியே அனுப்புறது வேண்டாம். அவங்க எல்லாரும் இங்கே இருக்கட்டும். இங்க பாருங்க ஜனங்களா, நீங்க யாருமே இந்த ஊரை விட்டு வெளியூர் போக வேண்டிய அவசியம் இல்ல. உங்களுக்குள்ள நிறைய திறமைங்க இருக்கு. நீங்க செய்யற மண் பானைங்க, மண் பொம்மைங்க, ஆயுர்வேத மருந்து எல்லாமே விலை உயர்ந்தது. நீங்க செய்யற ஒவ்வொரு பொருளோட மதிப்பும் இந்த ஊருக்கும் ஊரு ஜனங்களுக்கும் வெளியூருக்கும் இந்த நாட்டுக்கும் தெரியப்படுத்தணும். உங்க கஷ்டத்துக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கிற மாதிரி செஞ்சே ஆகணும். இப்படி அந்த ஊருக்கு வந்த அதிகாரி அந்த ஊரு ஜனங்களுக்குள்ள இருக்கிற திறமைய அதே மாதிரி அவங்க கையில செய்யற பொருளுங்களோட மதிப்பையும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. நம்ம இந்த ஊருக்குள்ள எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு அந்த நம்ம தாய்க்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த அதிகாரிங்க மூலமா வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆமாங்கய்யா, நம்மள காப்பாத்துனது நம்ம கிராம தேவதை தான். அதனாலதான் நம்மளுக்குள்ள இருக்கிற திறமைய நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி நம்மளுக்கு கத்து கொடுத்த வேலையை நம்ம கேவலமா நினைக்க கூடாது.
அப்படின்னு சொன்னாங்க. இப்படி கொஞ்சம் நாட்களாச்சு. இந்த கிராமத்து ஜனங்க செய்யற ஒவ்வொரு பொருளுக்கும் பட்டணத்துல விலை அதிகமாச்சு. வெளியூர்ல இருந்து வேற வேற பட்டணத்துல இருந்து ஊர் ஜனங்க கிட்ட வந்து பொருளுங்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதனால கிராமத்து ஜனங்களுக்கு நல்ல லாபம் கூட வந்துச்சு. ஐயா, என்னங்க ஐயா, நம்ம ஊருக்கு வறட்சி வந்திருக்கு. வயல்ல விளைச்சல் நல்லாவே விளைய மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னு கூட தெரியல. நம்ம ஊர்ல சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்படியே எதுவுமே கிடைக்காம இப்படியே இருந்தா எல்லாருமே நம்ம ஊருக்குள்ளேயே செத்து போயிடுவாங்க ஐயா. ரங்கா, இத பத்தி நீ எந்த கவலையும் படாத, நான் பாத்துக்கிறேன். ஆமா, என்ன இது, எப்பவுமே இல்லாம இந்த வருஷம் நம்ம என்னதான் விளைச்சல் போட்டாலும் எதுவுமே நம்ம கையே சேர மாட்டேங்குது. ஆமாங்கய்யா, அதுதான் எங்களுக்கும் புரியல. நீங்க தான் ஏதாவது பரிகாரத்தை செய்யணும். சரி சரி, இப்பத்துக்கு எல்லாருக்கும் சாப்பிடறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லல. கொஞ்ச நாள் இப்படியே போனா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரிங்க ஐயா, அப்போ இப்ப நான் கிளம்புறேங்க ஐயா. நான் போயிட்டு வரேங்க ஐயா. சரி ரங்கா, நீ போயிட்டு வா. இப்படி ரங்கா ஜமீன்தாரர் ஐயா வீட்டுல இருந்து அவனோட வீட்டுக்கு கிளம்பி போனான். இப்படி கொஞ்சம் நாட்களாச்சு. ஒரு நாள் ஜமீன்தாரரு ஏதோ பஞ்சாயத்து இருக்குன்னு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு வாசப்படியில வயசானவர் உக்காந்துருந்தத பார்த்தான். அட, இந்த ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் வயசான கிழவன் கிழவிதான் உக்காந்துருக்காங்க. இவங்களாலதான் நம்ம ஊருக்கு வறட்சி வந்திருக்கு. இவங்கள முதல்ல இந்த ஊரை விட்டு வெளியே துரத்தணும். ஆகார தானியத்துக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கே, எதுக்குன்னு பார்த்தேன். இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஊரை விட்டு வெளியே அனுப்புனா எல்லாமே சரியாயிடும். இந்த விஷயத்த பத்தி பஞ்சாயத்துல பேசலாம் அப்படின்னு பஞ்சாயத்துக்கு போனப்போ எல்லா ஜனங்களும் அங்க இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற பஞ்சாயத்தை அப்புறமா பேசலாம். முதல்ல உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த பத்தி பேசலான்னு வந்திருக்கேன். சரி, இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு எல்லாரும் வந்திருக்கீங்களா? பஞ்சாயத்துக்கு நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். விஷயம் என்னன்னு நீங்க தாங்க ஐயா சொல்லணும். அரே இரோ கோவிந்தோ, ಹೇಳ್ತೀವಿ, ಯಾಕೆ ನಿನ್ಗೆ ಅಷ್ಟೊಂದು ಅರ್ಜೆಂಟು? இங்க பாருங்க, உங்க எல்லாருகிட்டயும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த ஊருக்குள்ள நிறைய வயசானவங்க தான் இருக்கிறாங்க. இவங்கனால ஊருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல, வீட்டுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அதனால உங்க வீட்டுல இருக்கிற வயசானவங்கள நீங்களே கொண்டு போய் ஊருக்கு அந்த பக்கம் விட்டுட்டு வந்துருங்க. அப்படி செய்யறது தான் ஊருக்கும் நல்லது. இதுதான் என்னோட முடிவு. அதனால இப்பவே உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்கள ஊருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருங்க. ஐயா, என்னங்க ஐயா? டே ரங்கா, இத பத்தி நீ எதுவும் பேசாத, நான் பாத்துக்கிறேன். அரை மணி நேரம் டைம் கொடுக்கறேன். உடனடியா உங்க வீட்டுல இருக்கிற வயசானவங்கள கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வாங்க. இதுதான் என்னோட முடிவு. நீங்க எல்லாரும் என்னோட முடிவுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்துல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். அந்த ஊரு ஜனங்க கூட பஞ்சாயத்து தலைவரோட வார்த்தைய மீற முடியாம வீட்டுல இருக்கிற வயசானவங்கள கொண்டு போய் ஊர்ல இருந்து வெளியே விட்டு வந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல வீரான்னு இருக்கிறவன் மட்டும் அவனோட தாத்தா கிட்ட, தாத்தா, ஊரு ஜமீன்தாரர் ஐயா வார்த்தைய எங்களால மீற முடியல. அதுக்குன்னு உங்களை வீட்ல இருந்து அனுப்புறதுக்கும் முடியல. எனக்கு உங்களை அனுப்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னப்பா பண்றது? நீ என்னை பத்தி எந்த கவலையும் படாத. நான் எப்படியாவது இப்படியே காட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற பலன்களெல்லாம் பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு என்னோட வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன். நீ என்னை பத்தி கவலைப்படாத. தாத்தா, எனக்கு ஒரு யோசனை. நம்ம வீட்ல ஒரு ரகசிய அறை இருக்குல்ல, யாருக்குமே தெரியாம உங்களை அந்த அறைக்குள்ள கூட்டிட்டு போய் வச்சுக்கிறேன். நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வரேன் தாத்தா. எதுக்குப்பா உனக்கு இவ்வளோ பிரச்சனை? தாத்தா, நீங்க மட்டும் குறுக்க பேசாதீங்க. நானு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் உங்களை மெதுவா வந்து கூட்டிட்டு போறேன். அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. இப்படி வீரா அவனோட தாத்தா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்தான். இப்படி நேரம் போச்சு. இப்படி வீரா அவங்க ஊரு ஜனங்க எல்லாருமே படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் நடு நேரத்துல வந்து அவனோட தாத்தாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல இருக்கிற ரகசிய அறைக்குள்ள அவங்க தாத்தாவை இருக்க வச்சான். அப்பா வீரா, இதெல்லாம் உனக்கு தேவையா? நான் எப்படியோ வயசானவன், எங்கேயோ போய் எப்படியோ பொழைச்சுக்குவேன். இந்த விஷயம் மட்டும் ஜமீன்தார் ஐயாவுக்கு தெரிஞ்சா அவங்க உன்னை சும்மா விடுவாங்களா? என்னால உனக்கு பிரச்சனை, நீ பத்திரமா இருக்கணும்பா. தாத்தா, என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்ப நீங்க சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க அப்படின்னு அவங்க தாத்தாவை அந்த அறைக்குள்ளேயே இருக்க வச்சான். இப்படி நாட்கள் போக போக வீரா அவங்க தாத்தாவுக்கு யாருக்குமே தெரியாம சாப்பாடு கொடுக்கறது, அவங்க தாத்தா கூட உக்காந்து பேசுறதுன்னு அவங்க தாத்தாவும் பழைய காலத்துல எப்படி நாங்க விவசாயம் பண்ணோம் அப்படின்னு எல்லாத்தையும் வீரா கிட்ட எடுத்து சொன்னாங்க. இதனால வீராவுக்கும் கொஞ்சம் அறிவை ஊட்டுனாங்க. இப்படி ஊருக்குள்ள நாட்கள் போக போக வறட்சி இன்னும் அதிகமாச்சு. சாப்பிடுறதுக்கு கூட ஊரு ஜனங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஊரு ஜனங்க பஞ்சாயத்தை கூட்டலாம் அப்படின்னு மறுபடியும் ஊருக்குள்ள வந்தாங்க. ஐயா, இந்த ஊருக்குள்ள மறுபடியும் வறட்சி அதிகமாயிடுச்சு. ஊருக்குள்ள ஜனங்களுக்கு சாப்பிட தானியமே இல்லாம போயிடுச்சு. அதனால நம்ம கிட்ட இருக்கிற தானியத்தை ஒரே பக்கம் சேர்த்து வச்சு அதுல இருந்து எடுத்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஆமாங்க ஐயா, அவங்க சொல்றது கூட உண்மைதான். இதனால யாருக்கும் பிரச்சனை வராது. சரி ராமலம்மா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யலாம். ஐயா, இருந்தாலும் இவ்ளோ தானியத்தை ஒரு பக்கம் சேர்த்து வைக்கணும்னு பார்த்தா ஊருக்குள்ள எங்கேயுமே இடம் இல்ல. அதுக்குதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் அந்த ஊருக்குள்ள, ஐயா, வீராவோட வீட்ல ஒரு ரகசிய அறை இருக்கு. இந்த தானியத்தெல்லாம் கொண்டு போய் அங்கேயே சேர்த்து வச்சா இந்த தானியத்தை யாரும் எடுத்துட்டு போக முடியாது. ஆமாங்க ஐயா, இது நல்ல யோசனை. நம்ம வீரா கிட்ட தான் கேட்கணும். ஐயையோ, என் வீட்ல அந்த அறை அவ்வளோ பெருசு ஒன்னும் இல்ல, ரொம்ப சின்னது. அதனால அங்க வைக்கிறது நல்லதில்ல, அங்க வைக்காதீங்க. இப்படி வீரா எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த ஊரு ஜனங்க அவன் பேச்ச கேட்காம தானியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வீரா வீட்டுக்கு போனாங்க.
வீரா வீட்டுல போய் அந்த அறை எங்க இருக்குன்னு தேடி பார்த்தாங்க. ஒரு கதவு திறந்திருந்தது. சரின்னு அந்த அறைக்குள்ள போய் பார்த்தா அங்க வீராவோட தாத்தா இருந்தது பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க கூட ஜமீன்தாரரும் வந்திருந்தாரு. அவரு அவங்க தாத்தாவை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டாரு. ஏய் வீரா, நீ என்ன நினைச்சிருக்க? என்னோட பேச்ச மீறி நடக்கணும்னு தானே இந்த மாதிரி முடிவெடுத்திருக்க. நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட உங்க தாத்தாவை யாருக்குமே தெரியாம வீட்டுக்குள்ள வச்சிருக்க. என்னோட வார்த்தையை மீறினதுக்கு உனக்கு சரியான தண்டனை ஆயே ஆகணும். நாளைக்கு காலையில பஞ்சாயத்தை கூட்டுறோம், எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுவது நாள் காலையில பஞ்சாயத்தை கூட்டினாங்க. பஞ்சாயத்துக்குள்ள இத பத்தி பேசலான்னு வரும்போது, ஐயா, ஊருக்குள்ள நாலு பேரு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, உயிருக்கு போராடுறாங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, வாங்க ஐயா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஊரு ஜனங்கெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனா வீராவோட தாத்தா இருந்துகிட்டு, இங்க பாருங்கப்பா, யாரும் கவலைப்படாதீங்க. அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க அப்படின்னா பசி மயக்கமாயிருக்கும். கொஞ்சோண்டு எலுமிச்சப்பழம் சாறு கொடுத்து அவங்களுக்கு அதுக்கப்புறம் சுட சுட சாப்பாடு கொடுத்து குடிக்க தண்ணி கொடுத்தா சரியாயிடுவாங்க, கவலைப்படாதீங்க. இப்படி தாத்தா எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் ஊரு ஜனங்க தாத்தாவோட பேச்ச கேட்காம அவங்க இஷ்டம் வந்த மாதிரி எதேதோ கொடுத்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க என்னதான் பண்ணாலும் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு எந்த பிரச்சனையும் குறையல. இதனால மறுபடியும் பஞ்சாயத்தை மறுநாளே சேர்த்தாங்க. அப்போ வீரா தைரியமா முன்னாடி வந்து, ஐயா, நம்மளோட வயல்ல விளைச்சல போட்டாதானே நம்மளுக்கு எந்த லாபமும் வரல. நம்மளோட வயலை விட்டுட்டு வயலுக்கு போற வழியில நம்ம தானியத்தை போட்டோம்னா அந்த இடத்துல நம்மளுக்கு தானியம் வளரும்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட வயல்ல எப்பவுமே நம்ம தானியத்தை விளைவிக்கிறதுனால அது அதோட சத்தை இழந்திருக்கும் போல. அதனாலதான் அங்க தானியத்தை நம்ம எத்தனை தடவை போட்டாலும் விளைச்சல் வர மாட்டேங்குது அப்படின்னு அவன் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த ஊரு ஜனங்க யாரும் அவன் பேச்ச கேட்கல. <laughs> வழியில எங்கேயாவது விளைச்சல போட முடியுமா? இது என்ன பைத்தியக்கார யோசனை? இப்படி வீராவோட பேச்ச கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. இருந்தாலும் வீரா அடம் பிடிச்ச விக்ரமாதித்ய மாதிரி, யாரும் விளைச்சல போட்டாலும் போடலனாலும் என்னோட வயலு பக்கத்துல இருக்கிற வழியில நான் விளைச்சல போட்டே போடுவேன் அப்படி சொல்லி வீரா அந்த வழியிலேயே விளைச்சல போட என்ன பண்ணணுமோ அதெல்லாமே செஞ்சான். இப்படி அந்த வழியில போட்ட தானியத்திலிருந்து முளைக்க வர ஆரம்பிச்சது. அத பார்த்த ஊரு ஜனங்க ஆச்சரியப்பட்டு அவங்களும் அதே மாதிரி அவங்களோட வயல்ல விளைச்சல ஆரம்பிக்காம வழியில விளைச்சல போட்டாங்க. இப்படி வயல்ல போட்ட தானியத்தோட வழியில போட்ட தானியங்க தான் நல்லா விளைஞ்சு நின்னு இருந்தது. அத பார்த்து ஊரு ஜனங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஊரே பச்சை பசேல்னு விளைஞ்சு நின்னு இருந்தது. இப்படி ஊரு ஜனங்கள்லாம் அவனை பாராட்டி, சபாஷ் வீரா, உன் புத்திசாலித்தனத்தை பார்த்து நாங்க எல்லாரும் உன்னை கையெடுத்து கும்பிடுறோம். நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் எங்க பேச்ச கேட்காம விளைச்சல ஆரம்பிச்ச. இந்த மாதிரி ஒரு யோசனை உனக்கு எங்கிருந்துப்பா வந்துச்சு?
ஐயா, இது எல்லாமே எங்க தாத்தானால தான். எங்க தாத்தா தான் அவரோட அனுபவத்தை சொன்னாரு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் எங்க தாத்தா. அவர் என் வீட்டுல இருந்ததுக்கு எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்காதீங்க. அவரு இனிமே என் வீட்டுல இருந்துகிட்டு நம்மளுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லுவாரு. வயசானவங்க தான் நம்மளுக்கு உண்மையான சொத்து. எங்க தாத்தா ஒருத்தரோட யோசனைனால நம்ம ஊரு இவ்ளோ முன்னேறி இருக்குன்னா, நம்ம ஊர்ல இருந்து வெளியே போன எல்லாம் வயசானவங்கள மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்தா அவங்க அனுபவம் எவ்வளவு நல்லது நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும் அப்படின்னு சொன்னான். அவங்க அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வீரா, உண்மையிலேயே நீ சொன்னது உண்மையான விஷயம். இத்தனை நாளா வயசானவங்க நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம்னு நான் யோசிக்கல. என் கண்ணை நீ திறந்துட்ட. மே நம்ம ஊருக்குள்ள இருந்து வெளியே போன வயசானவங்கள நம்ம ஊருக்குள்ள மறுபடியும் கூட்டிட்டு வரணும். அதுக்கேத்த ஏற்பாடுங்களை எல்லாரும் செய்யுங்க. அவங்களுக்கு இனிமே மரியாதை கொடுத்து நம்ம ஊருக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க கிட்ட தான் முதல்ல போய் நம்ம தீர்வை கேட்கணும் அப்படி சொல்லி அந்த ஊருக்குள்ள இருந்து எத்தனை வயசானவங்கள வெளியே அனுப்புனாங்களோ அத்தனை பேரையும் கௌரவத்தோட அந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அந்த ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வயசானவங்க கிட்ட தான் தீர்வை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.